ஐயா அவர்கள் தமிழ்வேல் அவர்களையும் ஐயா பன்னீர்செல்வம் அவர்களையும் இரட்டையர்கள் என்றும், அவர் பேசுகின்ற பொழுது பன்னீர்செல்வத்தை மற்றும் பேசிவிட்டு தமிழ்வேல் அவர்களை பேசாமல் மறந்து விடுகிறார்கள் என்று சொன்னார்கள். சமீபத்திலே நான் எழுத்தாளர் மன்றத்திலே ஒரு புத்தகத்தை பற்றி பேசினேன். திராவிட இயக்க வரலாறு ஒரு அமைதி புரட்சி என்று. அதிலே ஆசிரியர் அவர்கள் ஒரு செய்தியை குறிப்பிடுவார்கள். தமிழ்வேல் அவர்களிடம் பன்னீர்செல்வம் அவர்களும் மகாத்மா காந்தியை சந்தித்து பேசுகிறார்கள். பேசும் பொழுது தமிழகத்திலே பார்ப்பனர் பார்ப்பனர் அல்லாதார் சண்டை நடந்து கொண்டே இருக்கிறதே, இதை நீங்கள் தலையிட்டு தீர்த்து வைக்கலாம் என்று இருவரும் சந்தித்து கேட்டதாக ஆசிரியர் பதிவு செய்தார். அதற்கு காந்தியார், நான் இதை முன்னர் ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து இந்த மாதிரி சொன்னாரு, அப்ப நாம வந்துட்டு நம்ம வரதராஜ நாயக்கர் நான் கேட்டேன். நாயுடு அவர் என்ன சொல்லிட்டாரு, இது தானா தீர்ந்துக்கு நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டாரு, அதனால நான் விட்டுட்டேன். முன்ன மாதிரி இவங்களும் முன்ன மாதிரி இல்லை. நம்ம சீனிவாச ஐயர் ஐயங்கார் வீட்டுக்கு போனோம்னாக்கா முன்னாடி சின்ன உட்கார வச்சு அனுப்புவாங்க, இப்ப எல்லாம் நானும் என் பொண்டாட்டியும் அடுக்கிற வரைக்கும் போறோம் அப்படின்ற செய்தியை பதிவு பண்ணிட்டு ஆசிரியர் சொல்லுவாரு, இந்த சுயமரியாதை இயக்கம் என்பது வைக்கத்திலே கோயில் தெருக்களிலே நடமாட முடியாத அந்த தோழர்களுக்காக மட்டும் போராடிய இயக்கம் அல்ல. காந்தியை கூட சீனிவாசனின் வீட்டு அடுப்படிக்கு வர வேண்டும் என்பதற்காக போராடிய இயக்கம் இந்த சுயமரியாதை இயக்கம் என்று ஆசிரியர் அவர்கள் சொல்லியிருப்பார்கள். ஆக திராவிட இயக்கத்தை பொறுத்தவரையிலே, தமிழ் தலைவரை பொறுத்தவரையிலே மிகச் சரியாகத்தான் இரண்டு பேரையும் பற்றி தான் அந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார் என்ற செய்தியை சொல்லி தாமோதரன் அவர்களை நன்றி உரையாற்றார். ஆ வாங்க,
ஐயா தாக்கு துரோகர் ஐயா அவர்களுக்கு வழக்கறிஞர் ப மணியம்மை அவர்கள் இப்பொழுது சிறப்பு செய்கிறார்கள்.
பேசுறீங்களா?
புதுமை இலக்கிய தென்றலின் ஆயிரத்தி பதினேழாவது நிகழ்வில்.
வாங்க, வாங்க, ஒரு நிமிஷம், ரெண்டு நிமிஷம். வாங்க.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். அஹ் ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம், ஐயாக்கு வந்து எழுபத்தஞ்சு வயசு. எழுபத்தைந்து வயதில் கருப்பு சட்டையை போட்டு கடவுள் மறுப்பு, ஜாதி எதிர்ப்பு, பெண் உரிமைன்ற இந்த களத்துல நிற்கிறாருன்றது எப்படி நமக்கு எல்லாருக்குமே ஒரு பெருமை. எவ்வளவு அழகா நடந்து வந்து எல்லா இவ்வளோ பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வெல்லாம் பேசுனதெல்லாம் வந்து உண்மையிலே அதை குறிப்பெடுத்து நம்ம வந்து உலகம் பூரா பரப்பணும். அதுதான் அந்த தாமோதரன் செஞ்சுட்டு இருக்காரு. நிறைய கருத்துக்கள் சொல்லலாம். தொடக்க உரை பேசும்போது வழக்கறிஞர் அருண் சார் ஒரு விஷயத்த சொன்னாங்கல்ல, இந்த நீடாமங்கலம், அதுதான் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து அவங்க சமபந்தி போஜனத்துல போய் சாப்பிட்டாங்கன்ற காரணத்துக்காகவே ஆஹ்
போஜன சமபதி
அதான் இல்ல, அப்போ அந்த மாதிரி ஒன்ன கொண்டு வந்து அதுல அவங்க சாப்பிட வச்சாங்க. நீங்க ஏன் இங்க வந்து சாப்பிட்டீங்கன்னு சொல்லி அவங்க அடிச்சு மொட்டை மொட்டை அடிச்சு இந்த சாணி பால்லாம் ஊத்தி இதை பண்ணிருப்பாங்க. அப்போ நம்ம விடுதலையில தான் அது வந்து செய்தியா வந்து பிறகு வந்து அவங்க கைது பண்ணாங்க. அதுல என்ன சொல்ல வர செய்தினா, அவங்க வந்து தான் சார்ந்த அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் என்பதை கூட மறந்து நீங்கள் செய்தது தவறு, தவறுக்கான தண்டனையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விடுதலைக்கும் அந்த வழக்குக்கும் தன்னுடைய நிதியை கொடுத்தவர் நம்முடைய மறைந்த நம்ம இப்ப பேசியிருக்க கூட சார் ஏடி பன்னீர்செல்வம் அப்படின்றது வந்து பெருமைக்குரிய விஷயம். இப்படி பல விஷயங்களை சொல்லலாம். உண்மையிலே சொன்னா ஐயா வந்து நிறைய கருத்துக்களை வந்து அவரை பற்றி வந்து சொல்லி இருக்கிறாரு. இன்னைக்கு நமக்கு வேலை நெருக்கடி, அதனால வந்து தொடர்ந்து நிகழ்ச்சிகளை கலந்துக்க முடியல. இன்னைக்கு வந்து கலந்துகிட்டது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு பயனுள்ளதா இருந்தது. ஐயா வந்து எழுபத்தி ஐந்தை தாண்டி அடுத்து நூற்றாண்டு விழாவுக்கான உங்கள் அனைவரும் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நன்றி.
புதுமை இலக்கிய திண்டலின் ஆயிரத்தி பதினேழாவது நிகழ்வில் ஐயா சாக்கு திவாகர் ஐயா அவர்கள் ஏ டி பன்னீர்செல்வம் அவர்களை பற்றி சிறப்பான ஒரு உரையை நமக்கு வழங்கியிருக்கிறார். அவர் ஏற்கனவே அறிவழி காணொலியிலும் பேசியிருக்கிறார், இங்கே பெரியார் மணியம்மை மன்றத்திலும் பேசியிருக்கிறார். அது மட்டுமல்ல, அப்படி பேசிய பேச்சுகளில் இந்த முறை அதிகப்படியான தகவல்களை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக சமஸ்கிருத கல்லூரி பற்றி சொல்லுகிற போது அதை ஆவணம் மட்டும் காண்பித்து அதை மக்கள் மத்தியில் பரப்பினார். ஆனால் அதை அந்த கல்லூரியை அடித்து உடைத்து அந்த முதல்வரை வெளியே அனுப்பி வேறொரு முதல்வரை உருவாக்கக்கூடிய அந்த செய்தி இந்த தினம் புதியது. அதே போல் தஞ்சாவூரில் தண்ணீர் தட்டுப்பாடு என்ற செய்தியும் இந்த முறை புதியது. அதே போல் அம்பேத்கர் அவர்களை சந்தித்து அவரிடம் ஆலோசனை பெற்ற போது அவர் எங்கிருந்து வருகிறார் என்று கேட்டவுடன் தந்தை பெரியாருடைய சீடனாக சென்று வந்திருக்கிறேன் என்று சொன்னபோது அவரை கட்சி தழுவிய செய்தியும் புதியது. இப்படி ஏராளமான செய்திகளை வழங்கிய ஐயா அவர்களுக்கு புதுமை இலக்கியத்தின் சார்பாகவும் இதை அறிவழி காணொலி பதிவு செய்திருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து இந்த நன்றி உரை ஆற்றுவதற்கு வாய்ப்பு அளித்த புதுமை இலக்கிய தென்றலுக்கும் வரவேற்புரை நிகழ்த்திய வழக்கறிஞர் துரையரன் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொடுத்த ஐயா மீனாட்சி சுந்தரம் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து அதை சிறப்பாக பணி செய்வதற்கான களப்பணியை ஐயா பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தென்சென்னை மாவட்ட தலைவர் முரா மாணிக்கம் ஐயா அவர்களுக்கும் மற்றும் வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் புதுமலை இயக்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வருகிற வியாழக்கிழமை பெரியார் நூலக வாசக மட்டத்தில் ஐயா பிச்சை வள்ளிநாயகம் அவர்கள் தலைமையில் மருத்துவர் கௌதமன் ஐயா அவர்கள் எழுதிய மரணம் என்னும் நூல் திறனாய்வு நடத்தப்பட இருக்கிறது. அந்த நிகழ்வுக்கு அனைவரும் வருகை தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதே நேரத்தில் அரும்பாக்கத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் சேவை மதிவதனி அவர்கள் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை தமிழ்நாடு முழுவதும் கொண்டாடுகிறார்கள். அந்த வகையில் அரும்பாக்கம் பகுதியில் நூத்தி ஐந்தாவது வட்டத்தில் திமுக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்வில் அவர்கள் பங்கேற்று சிறப்புரையாற்ற இருக்கின்றார்கள். அந்த நிகழ்வுக்கும் அனைவரும் வருகை தருமாறு கேட்டு வாய்ப்புள்ளவர்கள் பங்கேற்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.